கடவுள் மீது வைக்கிற விசுவாசம் வேற, கடவுள் செய்தவைகள் மீது வைக்கிற விசுவாசம் வேற. ஒரு மனிதன் இருக்கிற இடத்துல இருந்த கடவுள் மீது விசுவாசம் வைக்கலாம். அந்த கையை இப்படி கட்டிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்த விசுவாசிக்கலாம். இது கடவுள் மீது வைக்கிற விசுவாசம். ஆனால் அந்த விசுவாசம் பூர்ணமானது அல்ல. கடவுள் ஏதோ சொன்னாரே, அது கண்டிப்பா உண்மை என்று அவர் பின்னாடி நடந்து போதுதான் விசுவாசத்தை நாம் துவக்கி விட்டோம்னு அர்த்தம். அதுதான் விசுவாசம். ஆக்சுவலி எப்ப நீ நம்பி பின்னாடி போறியோ அதுதான் அங்கிருந்தா விசுவாசம் ஆரம்பிக்கப்படுகிறது. அப்போ கடவுள் மீது விசுவாசம் போயிருதுன்னு சொன்னா, ராப்சூரை நம்பலன்னு சொன்னா, நீ அங்க டிராப் ஆயிட்டன்னு அர்த்தம். அங்கே டிராப் ஆயிட்ட. நான் இப்பொழுது ராப்சூரை நம்புறது இல்ல, டிராப் ஆயிட்டேன். இது மில்லனியம் ஆச்சு, டிராப் ஆயிட்டேன். நீ உன்னுடைய விசுவாசத்தை விட்டு கொடுத்துட்ட.